வணக்கம் நண்பர்களே உங்களிடம் பேசுவது விமலா இன்னைக்கு நம்ம கேட்க போகிற கதை சிறகு ரவிச்சந்திரன் அவர்களின் இது இதுவரைக்கும் இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பக்கத்தில் இருக்கிற பெல்க்கானையும் கிளிக் பண்ணுங்க வாங்க கதைக்குள்ளே போகலாம் பாலிய சிநேகிதன் சாரிதிதான் சொன்னான் நம்ம கூட படிச்சானே கண்ணன் அவன் ரொம்ப மோசமான நிலையில் இருக்கானா என் நினைவுகள் தன் கோப்புகளை புரட்ட ஆரம்பித்தது சட்டென்று என் நினைவுக்கு வரவில்லை கண்ணன் என்பதை என் முகம் காட்டி கொடுத்தது என்னடா முழிக்கிற நம்ம கண்ணன்டா பள்ளியில படிக்கும் போதே பத்து ரூபாய் செலவுக்கு எடுத்துட்டு வருவானே அவன்டா இப்போது பள்ளி சென்று அவன் முகம் ஞாபகத்திற்கு வந்தது கண்ணன் கொஞ்சம் குள்ளம் அதனாலேயே எந்த விளையாட்டிலும் அவன் இருக்க மாட்டான் அப்படி எந்த விளையாட்டிலும் சேராத நானும் சாரதியும் தான் அவளது நண்பர்கள் ஆனால் நாங்கள் ஒன்றும் குள்ளம் இல்லை சராசரி உயரம் பள்ளி விட்ட மணி நேரத்தில் நான் வீடு வரவில்லை என்றால் ஊரை கூட்டி விடுவாள் என் பாட்டி ஆளுக்கு ஒரு திசையின்றி என் மாமாக்களை அலைய விட்டு விடுவாள் அதனால் இறுதி வகுப்பு முடிந்த மணி அடித்தவுடன் முண்டி எடுத்துக் கொண்டாவது முதலில் வரும் பேருந்தில் ஏறிவிடுவேன் சாரதி கதை வேறு மாதிரி அப்பா இல்லாத பையன் அம்மா தன் வீட்டாரின் ஆதரவோடு இவனை படிக்க வைக்கிறாள் வாழ்வாதாரத்திற்கு தையல் வேலை எம்ப்ராய்டரி என்று ஏதோ செய்து கொண்டிருக்கிறாள் அதனால் சாரதிக்கு குற்ற உணர்ச்சி அதிகமாகி பள்ளி முடிந்ததும் வீட்டிற்கு ஓடிவிடுவான் உடைமாற்றிக்கொண்டு அம்மாவுக்கு உதவியாக இருப்பான் மதிய உணவு இடைவேளையில் கிடைக்கும் கொஞ்ச நேரத்தில் கூட என் வயதுத்த பையன்கள் ஏதாவது விளையாடிக் கொண்டிருப்பர் நானும் சாரதியும் வேடிக்கை பார்த்து கொண்டிருப்போம் அப்படி ஒரு நாள் வேடிக்கை பார்த்து கொண்டிருந்த போதுதான் கண்ணன் எங்களை நெருங்கி வந்தான் அவனும் என் வகுப்புதான் துணை பாடம் தமிழ்தான் ஆனால் யாரோடும் பேச மாட்டான் அவனது உயர குறைவாலோ அல்லது அவனது தேர்வு மதிப்பெண்களின் அடிப்படையிலோ அவன் எப்போதுமே வகுப்பில் கடைசி மாணவன் எப்போதுமே முன் வரிசையில் தான் உட்கார வைக்கப்பட்டிருப்பான் அதனால் அவனோடு பேசும் வாய்ப்பு குறைவானதாயிருந்தது நீங்கள்லாம் விளையாட மாட்டீங்களா வெறுமனை தலையாட்டினோம் நானும் சாரதியும் யாரோடும் பேசாத கண்ணன் எங்களோடு பேசிய அதிர்ச்சியிலிருந்து நாங்கள் மீளவில்லை ஐஸ்கிரீம் சாப்பிடலாமா என்கிட்ட பத்து ரூபா இருக்கு பத்து ரூபாய் என்பது அந்த காலத்தில் பெரிய தொகை எங்களுக்கு அதிர்ச்சி மேல் அதிர்ச்சி அதற்கும் தலையாட்டினோம் முன்வாசல் கேட்டி அருகில் நின்றிருக்கும் ரிட்ஸ் ஐஸ்கிரீம் மண்டி பாலைஸ் ஐஸ் பத்து பைசா சாக்கோ பார் இருபத்தைந்து பைசா அதற்கெல்லாம் கூட வசதி இல்லை எங்களிடம் அப்போது ஒரு ரூபாய்க்கு பத்து ஐஸ் பத்து ரூபாய்க்கு நூறு ஐஸ் என்று கணக்கு போட்டது எங்கள் மனம் கூடவே இவனுக்கு எப்படி கிடைத்திருக்கும் பத்து ரூபாய் என்று ஆராய்ச்சி வேறு வீட்டிற்கு தெரியாமல் எடுத்திருப்பானோ நாளை இவன் மாட்டிக்கொண்டால் ஐஸ்கிரீம் சாப்பிட்ட நாமும் மாட்டிக்கொள்வோமே என்கிற அச்சம் வேறு ஆனாலும் கால்கள் கண்ணனை தொடர்ந்துதான் கொண்டிருந்தன கண்ணன் நாலு சாக்கோபார் வாங்கினான் அவனுக்கு இரண்டு எங்களுக்கு ஆளுக்கு ஒன்று அதற்கு பிறகு ஐஸ்கிரீம் ருசிக்கு அடிமையானதில் எங்கள் அச்சங்கள் பறந்தோடின இன்னமும் நெருக்கமான பிறகு ஓட்டலுக்கு எல்லாம் கூட்டி போவான் ஆப்பிள் ஷேக் அவன் அறிமுகப்படுத்தியதான் அதே போல பட்டாணி மசால் தோசை முன்கூட்டியே சொல்லிவிடுவான் கண்ணன் நாளைக்கு உடுப்பி கார்னர் போறோம் வீட்ல சொல்லிடுங்க அதற்கேற்ற போல் ஏதாவது சொல்லி பாட்டியிடம் தாமதத்திற்கு அனுமதி வாங்கிவிடுவேன் எல்லாம் நன்றாக தான் போய்கொண்டிருந்தது ஒரு நாள் கண்ணனின் தந்தை பள்ளிக்கு வரும் வரை எங்களுக்கும் அவரை பார்க்க ஆவல் எல்லா தேர்விலும் தோற்கும் மகனுக்கு தினமும் பத்து ரூபாய் செலவுக்கு தரும் அவதார அப்பா அல்லவா அவர் தலைமை ஆசிரியரிடம் கண்ணனின் அப்பா பேசிக்கொண்டிருந்தார் கட்டுக்குடுமி பஞ்ச கச்சம் முழுக்கை வெள்ளை சட்டை காதில் வைரக்கடுக்கன் சட்டைக்கு மேலே பித்தன் இல்லாத பழுப்பு நிற கூட்டு கண்ணன் எதுவும் நடக்காதது போல் எங்களுடன் நின்று கொண்டிருந்தான் என்னடா ஆச்சு என்னைய பள்ளியை விட்டு எடுக்கிறாங்க ஏண்டா நீ சரியா படிக்கலையே அதனாலயா ஆமா இப்பதான் எங்க அப்பாவுக்கு தெரிஞ்சது அதான் இப்பதான் தெரிஞ்சதா மதிப்பெண் பட்டியலை அவர் பாக்குறதே இல்லையா அவருக்கு நேரம் இல்ல பெரிய வக்கீல் எப்பவும் அவரை சுத்தி ஆளுங்க இருந்துட்டே இருப்பாங்க அப்ப அட்டையில கையெழுத்து அம்மா போடுவாங்களா சில சமயம் அவங்களும் போடுவாங்க அவங்களுக்கும் நேரம் இல்லைனா நானே போட்டுடுவேன் எங்களுக்கு சிரிப்பு வந்தது இவன் ஏதோ தமாஸ் பண்ணுகிறான் ஆறாம் பையன் அப்பா கையெழுத்தை போடுவதாவது கண்ணன் சரசரவென்று ஒரு நோட்டு புத்தகத்தை பிரித்தான் வெற்றுத்தாளில் தாளில் கிரிக்கினான் இது எங்க அப்பா கையெழுத்து இது அம்மாது அப்போதே அஸ்தியில் சுரம் கண்டுவிட்டது எங்களுக்கு அப்போது விலகியவர்கள்தான் நானும் சாரதியும் அவனும் பள்ளியை விட்டு போய்விட்டான் பின் தொடர்பே இல்லை இப்போது மீண்டும் கண்ணன் கண்ணன் வசித்த பகுதி சென்னையில் கிழக்கு தாம்பரம் மேடவாக்குமோ மாடம் பாக்குமோ ஏதோ ஒரு இடம் ஆனால் தாம்பரத்தின் மைய பகுதியில் அவன் ஒரு தொலைபேசி மையம் வைத்திருப்பதாக தகவல் கிடைத்தது எ கார்னர் ஷாப் நெக்ஸ்ட் ஒன் ஹோட்டல் என்று கூறல் அரட்டையில் கணிப்பொறி வாயிலாக அமெரிக்க ஆங்கிலத்தில் சொன்னவன் ஆனந்த் ஜனார்த்தனன் எங்கள் பள்ளியில் எல்லோருடைய பெயரும் தந்தை பெயருடன் தான் பதிவேட்டில் இருக்கும் சாரதிக்கு கூட சாரதி திருமலாச்சாரி என்று பெயர் ஆனால் வகுப்பெடுக்க வந்த ஆங்கிலோ இந்திய ஆசிரியை மார்க்ரேட்டுக்கு அந்த பெயர் வாயில் நுழையாததால் அவனை சாரதி டிசி என்றே பதிவு செய்துவிட்டார் கண்ணனின் பெயர் கண்ணன் கோதண்டராமன் மிஸ் அவனை கண்ணன் கோ தண்டராமன் என்றே உச்சரிப்பார் அதை கேட்டு கொண்டிருந்த அரியோ சிவனோ அப்படியே ஆகட்டும் என்று ஆசிர்வதித்து விட்டார்கள் போல அவன் உருப்படாமல் போனான் சாரதியை பற்றி இங்கே கொஞ்சம் சொல்லியாக வேண்டும் பெரும்பாலும் அவன் சாப்பிடுவது பழைய சாதமும் தயிரும் என்பதால் அவன் உடம்பு கரணை கரணையாக இருக்கும் போதாதற்கு அரிசி வடிகஞ்சியில் பள்ளி சீருடையான காக்கி அரை நிக்கரை நனைத்து காயப்போட்டு ஈரம் இருக்கும் போதே கையால் நீவி விட்டு பட்டாக்கத்தி போல் முனை கூறாக நீட்டி கொண்டிருக்கும்படி போட்டுக்கொண்டு வருவான் போதாததற்கு முடியை இராணுவ வீரன் போல் வெட்டியிருப்பான் அடிக்கடி முடி வெட்ட வசதி இல்லாததால் இந்த ஏற்பாடு நல்ல உயரம் அதற்கேற்ற ஆகிருதி இறுதி வகுப்பை முடித்து பள்ளியை விட்டு நாங்கள் வெளியேறும் போது அவன் மட்டும் தனித்து தெரிந்தான் இன்னும் சொல்ல போனால் நாங்களெல்லாம் பையன்களாக இருந்தபோது அவன் மட்டும் வளர்ந்த ஆள் போல் இருந்தான் அந்த தோற்றம்தான் கண்ணன் விஷயத்தில் எங்களுக்கு உதவ போகிறது என்று எனக்கு அப்போது தெரியாது அழுக்கடைந்த எம்ஜிஆர் சிலைக்கு பின்னால் நெரிசல் மிக்க சண்முகம் சாலையில் இருந்தது கண்ணனின் கடை கடை என்று கூட சொல்ல முடியாது மாடிப்படியின் கீழுள்ள மூன்று ஆறு என்கிற சரிவான இடத்தில் ஒரு தொலைபேசியுடன் இருந்தது கடை வாசற்படி அருகில் மட்டும்தான் ஆரடி உயரம் உள்ளே போக போக குறுகி விடும்படியான அமைப்பு குள்ளன் அவன் உயரத்துக்கு ஒத்த மாதிரிதான் கடையை பிடிச்சிருக்கான் என்று சிரித்தான் சாரதி கடையில் கண்ணன் இல்லை வெளியே போயிருப்பதாக கடையில் இருந்த பையன் சொன்னான் கொஞ்சம் தாஜா பண்ணிய பிறகு எதிர் திசையில் கை காட்டினான் அங்கன நிக்கிறாரு சிகப்பு கட்டம் போட்ட சட்டை அவன் சுட்டி காட்டிய இடம் ஒரு அடகு கடை மதன்லால் சேட் என்று போட்டிருந்தது காலியான செல்புகளில் ஒன்றிரண்டு வெள்ளி விளக்குகள் காணப்பட்டன சிகப்பு சட்டைக்காரன் ஏதோ பேசிக் கொண்டிருந்தான் சேட் பலமாக இடதும் வலதுமாக தலையாட்டி கொண்டிருந்தான் பேச்சுவார்த்தை வெற்றி பெறாத சூழலில் தலையை தொங்க போட்டுக்கொண்டு அவன் கடையை விட்டு இறங்கினான் கண்ணனாது அழுக்கேறிய சட்டை இஸ்திரி போடாத சாயம் போன பேண்ட் சீவாத தலைமுடி ஏற்கனவே குள்ளம் இதில் தாழ்வு மனப்பான்மையால் ஏற்பட்ட கூன் வேறு மனது நொறுங்கி போனது இவனை மீட்டெடுக்க வேண்டும் என்று இதயம் ஒரு அவசர தீர்மானம் போட்டது கடைக்கெதிரே ஆட்கள் நிற்பதை அவன் கால்கள் தானாக விலகி எங்களை சுற்றி போக ஆரம்பித்தன சாரதி பலமாக அவன் தோளை பிடித்து திருப்பினான் திரும்பிய அவன் முகத்தில் கலவரம் சூழ்ந்தது அச்சத்துடன் எங்கள் முகங்களையே பார்த்து கொண்டிருந்தான் எங்களை தெரியுதா சாரதியின் குரலில் இயல்பான அதிகார தோரணை அவன் மிரட்டி இருக்க வேண்டும் தெரியாது என்பது போல் தலையாட்டினான் தெரிய வைக்கிறோம் வா என்று அவனை பக்கத்தில் இருந்த உடுப்பி ஓட்டலுக்குள் தள்ளிக்கொண்டு போனான் சாரதி ஒதுக்கு ஒரு மேசையை பார்த்து அமர்ந்தோம் கல்லாவை பார்த்தான் சாரதி கூரையின் மின்விசிறி உடனே ஓடத் தொடங்கியது மைசூர் மசால் தோசை மேங்களூர் போண்டா என்று மூவருக்கும் ஆர்டர் செய்துவிட்டு மழங்க மழங்க விழித்து கொண்டிருக்கும் கண்ணனிடம் திரும்பி சொன்னான் சாரதி ஏண்டா இன்னுமா எங்களை அடையாளம் தெரியல இல்ல சாக்கோபார் தான் நினைவு வருமா கண்ணனின் கண்களில் ஒரு பிளாஸ் சாரதி அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அவன் இருக்கத்தை தளர்த்து விஷயத்தை கறந்தோம் அவன் கதை சுருக்கமாக படிப்பு ஏறாமல் அப்பாவின் தொழிலை தொடர முடியாமல் அவரும் இறந்து போக நிற்கதியற்று அம்மாவளி உறவில் ஒரு பெண்ணை கைப்பிடித்து இரண்டு பெண் குழந்தைகள் தொலைபேசி மையத்தில் வாடகை கூட கொடுக்க முடியாத வியாபாரம் மாச கடைசி கை கடிக்கு சேட்டுக்கடையில் நகைகள் எல்லாம் வைத்து வட்டி ஏறி மூழ்கி அவனே மூழ்கும் இளமை இப்போ என்ன பிரச்சனை என்றே நான் ஒரு வளையல் ஒரு சவரன் தேஞ்சு போய் அறைதான் தேரும் அதுவும் மூழ்கிடம் போல இருக்கு எத்தனையோ மூழ்கி இருக்கு உனக்கு என்ன புதுசா என்ன சட்டென்று அவன் கண்களில் நீர் கோர்த்து கொண்டது ஏண்டா கேட்டோம் என்று ஆகிவிட்டது ஐம்பது சொச்சம் வயதான ஒரு வளர்ந்த ஆண் பிள்ளை அழுதால் சகிக்காது சுதாரித்து கொண்டு கண்ணன் சொன்னான் எங்க அம்மாவோட கடைசி நகை என் மனைவி அத அம்மா படத்துக்கு முன்னால பூஜை இறையில வச்சு தினம் விளக்கேத்துவா ஒரு வருஷமா ஏத்துறதில்ல சேட்ட ஏத்த சொல்றதுதானே என்று சொல்ல நினைத்து அடக்கிக் கொண்டேன் மறுபடியும் முகாரி ஆரம்பித்து விட்டதென்றால் கண்ணனை கடையில் உட்கார வைத்துவிட்டு எண்ணையும் கொண்டு சேட்டு கடை நோக்கி நடந்தான் சாரதி கருப்பு பேண்ட் வெள்ளை சட்டையை டக்கின் பண்ணியிருந்தான் அவன் நடையும் உடையும் ஒரு சிபிஐ ஆபீசர் தோற்றத்தை கொடுத்தன வேலை விஷயமாக இந்தியாவின் மூளை முடுக்கெல்லாம் போய் வந்ததால் அவனுக்கு அத்தனை இந்திய மொழிகளும் சரளம் சேட்டு பேரடை வைத்துக்கொண்டு கொண்டு நடுங்கிக் கொண்டிருந்தான் தர்வாஜா பந்த்கரோ சார் சோபிஸ் பத்மாஷ் என்று ஏதேதோ அடுக்கி கொண்டிருந்தான் சாரதி ஏ கியா காங்கன் கண்ணன் சாப் ஏ சார் என்று கையை ஓங்கினான் சாரதி கிதர் ஏ காங்கன் மிகவும் மெலிசாக இருந்தது அந்த வளையல் கண்ணன் சொன்ன மாதிரி அரை சவரன் தான் தேரும் போல ஆறாயிரம் ரூபா வளையலுக்கு ஆயிரம் ரூபா கொடுத்திருக்கான் திருட வட்டி அஞ்சாயிரம் பகல் கொள்ள இன்னும் கொஞ்சம் மிரட்டலில் வளையலை பாக்கெட்டில் போட்டு கொண்டான் சாரதி கண்களை உருட்டி சுட்டு விரல் எச்சரிக்கையுடன் கடையை விட்டு வெளியேறினோம் ஏண்டா அவன் போலீஸுன்னு ஏதாவது போயிட்டா கண்ணு மாட்டிக்குவான் கூடவே மத்திய வர்க்க பயம் என்னை பேச வைத்தது மாட்டான் திடனுக்கு தேல் கொட்டினா மாதிரி நடுங்கிட்டு இருக்கான் போலீசுன்னு போனா இன்னும் செலவாகும்னு அவனுக்கு தெரியும் இந்த கதையின் ட்விஸ்ட் இப்போதுதான் வருகிறது மறந்து விட்ட பையை எடுக்க மீண்டும் உடுப்பி ஓட்டலுக்கு போனபோது கண்ணன் அவன் கடையில் இல்லை திரும்ப இப்படி ஆவாது சீட்டு ஏதோ ஒரு விலையை போட்டு வளையல வச்சுக்கிட்டு காசு கொடு இல்லைன்னா என் ஃப்ரெண்டு தான் அந்த ஆபீசரு போன் போடட்டா செல்போனை கையில் எடுத்து கொண்டிருந்தான் கண்ணன் அந்த சேட்டு கடையில் இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அடுத்த கதையில சந்திக்கலாம்